யோசிக்குது. அங்கே வந்து கடன் காட்டி தானே வந்தது. அப்போ கடன் வட்டி அதுகளுக்கு தான் எடுத்தது. அப்போ வட்டிக்கு மேலே குட்டி போட்டு அப்படி நிறைய பிரச்சனை, ஜாதகம் பிரச்சனை அப்படி போகுது. அப்போ அங்கேயே சரியான பிரச்சனை ஊர்லேயும். அப்போ அதான் யோசினேன் அவனுக்கு. ம்
ஜாதகம் வேலை கிடைக்கும், வேலை கிடைக்கும்.
வேலை அதான் வேலை அங்கே ஒழுங்கா கதைச்சி கதைச்சி டிக்டாக் வழியை தெரிஞ்சு நல்லா ஆக்களை பிடிச்சா தானே ப்ரோ வந்து வேலை என்ன நம்ம எடுத்து கொடுப்பாங்க. எங்கே போனாலும் தூசணம் கொட்டி அப்படி தெரிஞ்சு இப்படி தெரிஞ்சா என்னண்டு வேலை கொடுப்பாங்களா யாரும்? ம்
தூசரம் காய்க்கிறவனா தூசரம் காய்க்கிறதுலயே நான் பார்த்த அளவுக்கு அண்ணா அவன் கதை வந்து நிக்கவே அடைய மாட்டான். அந்த பிறக்கில அதை வாய்க்கேன்னா அவன் மட்டும்தான்
கீழே ஒரு நாள் எழுதி நான் ரதன் வந்து அண்ணா ஏத்துங்க அண்ணா ஏத்துங்க அண்ணா. சரி நான் என்ன மென்ஷன் பண்ணி ஏத்தினான் நாகர்பட்ட நான் ஏத்துங்க ஆடா நான் என்ன ஏதோ தெரிஞ்ச அப்படி ஏத்த கதைச்சான் கொஞ்சம் தூசணம். உடனே விளக்கழிச்சு அனுப்பினான் என்ற நேரில் இல்லை.
தூசணம்லாம் காய்க்கிறானா யாதுவான். நான் நான் நிறைய பார்த்தேன். நான் உண்டல இதை டிக்டாக்ல பார்த்தேன். என்ன நீ ஒரு மில்லியன் லைக்கே எடுக்கல. நான் அந்த ஒரு மில்லியன் லைக்குக்கு நான் எவ்வளவு அவமானம். ஓ அது அவமானம்டா. என் முகரைய பத்தி என் பல்ல பத்தி கேட்கிற தப்பு தப்பா தான் மெசேஜ் வரும். நான் அதெல்லாம் கடந்து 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 இப்ப ஏதோ மக்களுக்கு சின்ன என்னால ஏண்டது அங்கதாரதை கொண்டு போய் கொடுக்குற அளவுக்கு வந்து சேர்ந்துட்டேன். அவ்வளவுதான் எனக்கு அந்த சந்தோஷமே காணும். எனவே எனக்கு உதவி வந்தாலும் வரலாலும் பரவாயில்ல, நான் என்னால முடிஞ்சிச்சே அவ்வளவு காணும். திட்டம் போட்டு செய்யறாங்க ப்ரோ. எதுவும் ரேஸ் வச்சு ஓட்டத்துல முந்தலாம். இது பொறாமையில இருக்கிறாங்களா முந்தையலானா கஷ்டம்னா அடிச்சு இருக்காங்கண்ணா. ஆத்மி ஓகே அங்க போ போ அவனே போட்டான் ஜாதுவான் போயிட்டு சாப்பிடுவோம் ஜாதுவான். நீ எதுவும் கோய்க்காத ஜாதுவான். நீ நல்ல பொடியனா சின்ன பொடியன் இல்லையா?
ஹலோ.
நீ வந்து தர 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 ஹலோ
ஆமா, என்னடாக்கு?
உங்களோட லோட் ஆகுதா? நான் கதை மட்டும் கேக்குது. ஹலோ
ஓ, இப்ப
ஆ கேக்குதுண்ணா, சொல்லுங்கண்ணா.
இங்க எப்படி சுகம்?
நல்லா இருக்கண்ணா ஆண்டவன் புண்ணியத்துல.
ஓ, இப்ப இங்க உதவி நான் நல்ல சுகம்.
நீங்க எப்படி இருக்கு?
எங்க உதவி வீடியோக்கள் உண்டு காண இல்ல ஒரு
அது என்ன என்னைய வெறுக்கிறாங்கண்ணா, என்னைய வெறுக்கிறாங்கண்ணா அவங்க
ஓ.
என்னைய வெறுக்கிறாங்க. என்னைய மட்டும் இல்லைண்ணா, இங்க இருக்கிற ஆட்களையும் சேர்த்து வெறுக்கிறாங்கண்ணா. வயிற்றுக்கு சாப்பிட்டது குறை ஐயா. வேலைக்கு போறோம், சம்பளம் வாங்காம வேலை செய்யலாம் ஐயா.
ஐயோ, என்னதுலாம் பெரிய வித்தியாசமான சின்னமுலாம் வருது ஐயா.
ரதன்
ராஷா ஓனா
ரதன் ரதன் ரதன்
சொல்லுங்கண்ணா.
இல்லை, நான் உங்களுக்கு தம்பி தான், நீங்க அண்ணன் சொல்லுறதுல நான் லோகோ அது வேற இது மாற்றினா அது மாறுபடுதில்லை. தங்கம், நான் சவுதியில் இருக்கேன் ஐயா, டிரைவராக இருக்கேன்.
ஆ
சரியா
சொல்லுங்கண்ணா. ஆனா அது ஏன் லைவ்ல வந்து இந்த இப்படி பயங்கரமா கொண்டு வராங்கண்ணா? ஏன்னா என்ன ஏற்கனவே போறது திருறாங்க நிறைய பேர்.
ரதன்?
சரி.
ரதன் நீங்க ஒருத்தருக்கும் பயப்படாங்க ரதன். நான் ஒன்று சொல்லியா, நீங்க
ஐயா நான் யாருக்கும் பயப்படல ஐயா. அங்க நட்டுவா களி வந்து திருறா.
கொஞ்சம் நிப்பாடுங்க. இது இல்லை இல்லை கொஞ்சம் நிப்பாடுங்க. நட்டுவ காலிவே என்ன காலிவே சரியா? நீங்க ஸ்ரீலங்காவில இருந்து வீடியோ பண்ணி உதவி திட்டம் செய்தே சரியா? சவுதியில நான் சொல்றேன், நான் சவுதியில இருக்கிறேன். சவுதியில இருந்த ஐயா ரியாத்திலிருந்து மதீனா, உங்களுக்கு மதீனாண்டா தெரியாது, அது புனிதமான இடம் உண்டு. ஜித்தாவில் வேலை செய்கிற எல்லாரும் ஜித்தா இருந்து ரியாத் எல்லாரும் கூட லைஃப்பை ஃபாலோ பண்ணுறாங்க சரியா? நான் நான் ஸ்ரீலங்கா தானே, மட்டக்களப்பு, எந்த இடம் மட்டும் நான் சொல்ல விரும்பலை. தெரிஞ்சாக்கள் ஐடிக்கை போய் என்னை மதிச்சா இந்த இடம் தான் வந்து சொல்லுவாங்க. ஆனால் நீங்கள் செய்கிற உதவி எல்லாம் சரி ஐயா. இங்கே அந்த பிய திண்டவன் இருக்கான் தானே, இந்த பிய திண்டவன்கள் அவனுகளுக்குத்தான் அவனுகளுக்கு தான் இந்த ஐடியா போய் பார்த்தா சரி பார்க்காட்டி சரி, அதை பற்றி எனக்கு பிரச்சனை இல்லை. நீங்களும் அடுத்தது யாழ்ப்பாணத்தில் செய்கிற அரே கிருஷ்ணா அண்ணா, கிருஷ்ணா அண்ணா, அடுத்தது மட்டக்களப்பு. நீ ஒன்றும் இல்லையா, வெளி உலகத்திலே இந்த அனுப்பினாலும் ஈழ தமிழர்கள் அனுப்பினாலும் நீங்க உதவிதான் செய்கிறீங்க. வீடியோ எல்லாம் பார்க்குறோம். அந்த வீடியோவை பார்த்து சில பேர் அந்த என்னண்டா எங்கட இதில் சொல்லணுமாண்டா, எங்கட குரூப்பில் எங்கட எங்கட குரூப்பு வந்து நானூற்றி இல்லை சாரி முந்நூற்றி தொண்ணூத்தஞ்சு பேர், முந்நூற்றி தொண்ணூத்தஞ்சு பேர் அந்த இதில் சொல்லணுமாண்டா, முந்நூற்றி தொண்ணூத்தஞ்சு பேரும் உங்களோட ஐடியை ஃபாலோ பண்ணுறாங்க சரியா? உங்களோட ஐடியா ஃபாலோ பண்ணுறாங்க. முந்நூற்றி தொண்ணூத்தஞ்சு பேரும் சொல்கிற காரணம் என்னன்னு தெரியுமா? குறை மாசத்துல புறக்கிறாவா, குறை மாசத்துல புறக்குறாங்கவா, அவங்களோட கதையை கணக்கில் எடுக்காதங்க.
ஆனா உனக்கு தெரியாதுங்கண்ணா, டைம் இல்ல. மீன் ஐடிக்காரன் கேட்டு இருக்கிறான் என்னட்ட ரதன் எதா வச்சு சொல்ல விரும்புறியா? எனக்கு ஒரு ஐம்பதாயிரம் காசு தாடாப்பா, ஒரு ஒரு பத்து பேருக்குனாலும் உதவி செய்யற, பாவம் கழிஞ்சு போட்டோம் நம்ம செய்ததுக்கு.
காசுக்காரன் தானே.
நான் கீழே கீழே நிக்கி அந்த ஐடி கீழே நிக்கி நெட்டுவ காளியா நொட்டுவ காளியா அந்த கீழே அந்த ஐடி நிக்கி தம்பி
அந்த அந்த நட்பு எனக்காக உருவானது ஐயா. கேட்டுப்ப
கீழே கீழே நிக்கி அந்த ஐடிக்கு நான் சொல்லுவேன் அண்ணா நான் மாவடி வம்பு சரியா? மாவடி வம்பு சித்தாண்டி ஒண்டு பேரு தனுஷன் சரியா? சொல்றேன் நான். நீ எப்பன ஒரு ஒரு அப்பனுக்கு புறம் தெரிந்தா ஒரு அப்பனுக்கு புறம் இல்ல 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 ஒரு அப்பனுக்கு புறம் தெரிந்தா ரியாத்துல நான் இருக்கிறேன் என்ற நம்பர்னா உனக்கு அனுப்புற லொக்கேஷன் போடு.
தம்பி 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 தம்பி
உனக்கும் ரதனுக்கும் மத்தாக்களுக்கும் என்ன பிரச்சனை நான் வந்து உனக்கு சொல்றேன் சரியா? நான் வந்து உனக்கு சொல்றேன். அதை ஏன் ஐயா வெளி உலகத்துல இருக்கிறார்கள். இப்ப ரெண்டாயிரத்தி பத்து ரெண்டாயிரத்தி பதினஞ்சு பிறகு என்ன நடந்ததுன்னு தெரியாது சரியா? என்ன நடந்ததுன்னு தெரியாது. சில பேர் அவங்களால ஏண்டது உதவி செய்யறாங்க, டிக்டாக்ல போடுறது உதவி செய்யறாங்க. அது அவங்க செஞ்சுட்டு போட்டுமோன்ட்டு விட்டுருங்க. அவங்க கள்ளத்தளவு அடிக்காகலா, அவ இவ்வளவு எடுக்காகலா, அதை பத்தி நம்ம எடுக்க வேண்டிய அக்கறை இல்லை. அனுப்பினவங்களுக்கும் அவங்களுக்கும் தான் தெரியும். தம்பி நான் இவ்வளவு அனுப்பிக்கிறேன், இவ்வளவு செஞ்சுக்கிறேன், எவனால ஏண்டதை செய் என்று அவங்க சொல்லணும். இல்லாட்டி ஓ அண்ணன் அல்ல அவர் குறிப்பிட்ட தனிப்பட்ட இதில் அண்ணன் இவ்வளவு செஞ்சுக்க இந்த குடும்பத்தை செஞ்சுக்கன்ற அவர் சொல்லணும் சரியா? நீங்க வந்து பேக்கடி போட்டு அது ஒன்றும் புழுத்த இல்லாது ஐயா. இங்க ஒன்றும் புடுத்த இல்லாது எல்லாம் இன்டர்நே இன்டர்நேஷனல் இன்டர்நே இன்டர்நேஷனல் இப்ப எல்லாம் சொல்ல போனா இப்ப நவீன உலகம் இல்ல ராதா, எனக்கு பொறுக்க இல்லாம தான் நான் இந்த லைஃப்ல வந்து இந்த லோகோவை போட்டு வந்து சொல்றேன் சரியா?
ஐயா விடுயா விடுயா
இந்த லோகோவை போட்டுட்டு நான் இப்ப வந்து சொல்றேன், எனக்கு இந்த லோகோ மாத்தண்டா இருபது நாள் இருபத்தஞ்சு நாள் பிடிக்கும். ஆனா இந்த லோகோவோட நான் சுத்துவேன். ரெண்டு ஐடின்னா இருக்கு. உதவி செய்யறவங்க வந்து ஓ இன்னாரு விட்டா இப்படி இப்படி அதுக்கு வந்து இப்படி பேக்கடி போட்டு அப்படி போட்டு அதால உங்களுக்கு என்ன வருது? ஆ இல்ல என்ன வருது? எவ்வளவு பாக்குறவனுங்கள் எவ்வளவு சொல்லுவானுங்கள், சும்மா சும்மா தேவையில்லாம இவங்களோட குடும்பத்துல அது இது என்று போடுவானு.
ஐயா. என்ன பாக்குற எல்லாரையும் நான் பார்த்தாலே பயப்படுறேன் ஐயா. என்ன ஏதாவது ஒன்று கதைச்சிருவாங்களே முதல்ல.
ரதன் நான் இப்ப சொல்றேன் சரியா? இப்ப சொல்றேன், ரெண்டாயிரத்தி இருபத்தாறு மூணாம் மாசம் பதினெட்டாம் தேதி, ரெண்டாயிரத்தி இருபத்தாறு மூணாம் மாசம் பதினெட்டாம் தேதி நல்லா உங்களோட மைண்டில் ஞாபகப்படுத்தி கொள்ளுங்க. அந்த இடத்த நான் ரிங்கோக்கு வருவேன் சரியா? அந்த இடத்த நான் ரிங்கோக்கு வருவேன் சரியா? வந்து உங்களோட போன்ல என்ன பத்தி வீடியோ போடுங்க.
தனு நீங்கள் எவ்விடம்? கோல்மி உங்களுக்கு மெசேஜ் பண்றாரு. அதான் தனு நீங்கள் எவ்விடம்?
ஆ நான் மட்டக்களப்பு
மட்டக்களப்பா.
இல்லை இவரோட வீடியோ பார்க்கலாம இருக்கேன். ஒரு உதவி செய்தவனை விட்டா பிரச்சனை இல்லை, ஒண்டாவா இப்படி வருது அப்படி. இன்னொன்று நீங்க அனுப்புறாக்கள காசு பேர் சொல்லாட்டியும் பிரச்சனை இல்லை. இந்த இடத்தை இந்த வருகிறது இவ்வளவு காசு வந்திருக்கி அந்த விவரத்தை அனுப்புங்க ஐயா. அந்த வி விவரத்தை சொல்லி போடுங்க.
அதான் ஐயா, நான் அஹ், இப்படி பிரச்சனை வந்திருந்தா அவங்க தந்தாக்குற ஐடி, அவங்களோட டீட்டெயில், அவங்களோட போட்டோ எல்லாம் ஒரு வீடியோ மிஸ் ஆக போட்டிருக்கோம் பாருங்க.
இப்ப என்னண்டா இப்ப நான் சொல்ல வரேன், இப்ப அவங்க இப்ப நீங்க உங்களுக்கு அனுப்ப வர இப்ப சேம்பிளுக்கு இப்ப நான் உங்களுக்கு அனுப்புறேன் தானே, இப்ப உங்களுக்கு நான் உங்களுக்கு ஐம்பதாயிரம் ரூபாய் காசு அனுப்புறேன் சரியா தம்பி? என்ற பேரை சொல்லாம அவங்களோட பேர்சனல் மேட்டர் பேர்சனல் மேட்டர்ல ஒன்றும் கதைக்கல அது நம்ம தம்பி.
நான் விட மாட்டேன்.
நான் உங்களுக்கு உங்களுக்கு நான் ஐம்பதாயிரம் ரூபாய் காசு அனுப்புறேன்.
பேரு வேற.
எடுக்கொள்ளையா ஏடிஎம்முக்கு போகக்கொள்ள இப்போ நீங்கள் கார்டு போடுறது தானே, ஏடிஎம் கார்டு போடுறது தானே, அந்த கார்டில் இந்த பேர் பாரு போட்ட காட்டடி பிரச்சனை இல்லை. அந்த ஒரு பேரில் எத்தனையோ பேர் ஆயிரம் இருக்கிறான், எத்தனையோ பேர் ஆயிரம் இருக்கிறான். ஆனால் உங்களுக்கு மட்டும்தான் தெரியும் மின்னாரு அனுப்புதுண்டு. நல்லா விளங்கி கொள்ளுங்க சரியா, நல்லா விளங்கி கொள்ளுங்க. இப்போ ஒரு இப்போ நான் இப்போ உங்களுக்கு காசு அனுப்புறேன்டா தம்பி, நான் காசு அனுப்பி தான் போய் எடையா. அந்த ஏடிஎம் போடக்குள்ள லொக் நம்பரை மறைச்சி போட்டு மற்ற பேர் வருது. ஆ ஆஸ்திரேலியா பிரான்ஸ் இப்படி வந்திருக்கு, ஆ இந்த காசு இவற்ற இவற்ற காசு நான் இந்த இடத்த உதவி செய்ய போறேன் அப்படி என்று நீ போடையா. அதுக்கு பிறகு உனக்கு பேக்கடி வந்து தண்டா இந்த நான் காது செவியை அறுத்து போட்டு உனக்கு நான் லைஃபா அந்த வீடியோ லைஃபா நான் வீடியோ போடுறேன் ஐயா.
சும்மா விடுங்கய்யா. அல்ல சில இப்ப மீன் ஐடி வேற உன்னை தான் தேடி
வடிவா எல்லாரும் கதைப்பினமே நான் வந்து வேலை வெட்டி இல்லாம ஆ?
நொந்து
எல்லாரும் கதை
அண்ணே வேலை அண்ணே அண்ணே வேலை வட்டி இல்லாம கதைப்ப மட்டும் இல்லைண்ணே. ரதண்ட இது ரியாத் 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 இருந்து ஜித்தா மட்டும் வேலை தானே, ஜித்தா மட்டும் ரதண்ட ஐடி வேலை செய்யுது சரியா.
வேலை
ரதன் ஒருத்தருக்கும் பொய் சொல்லையும் இல்லை ஒன்று செய்யுது. அது அவர்கிட்ட பேசணும் விஷயம் எனக்கு எனக்கு என்னன்னு தெரியா. அவர் ஐடியை நான் போய் ஃபுல்லா பார்த்தேன். அவர் செஞ்ச ஒவ்வொரு ஒரு உதவி திட்டமும் சின்ன சின்ன மிஸ்டேக் இருக்கு, அதை நான் ஒத்துக்கொள்றேன். சின்ன சின்ன மிஸ்டேக் இருக்கு, அதை ஒத்துக்கொள்றேன் சரியா. ஆனா அவர் செஞ்சது வந்து லைஃப் மூலியமா போட்டிருக்காரு, அது உண்மையா பொய்யா இதை மட்டும் சொல்லுங்க.
ரதன் வணக்கம்.
வணக்கம்
ரதன். அப்ப என்ன மாதிரி வேலை நடக்குது, வேலையில எப்படி போகுது?
ஐயா?
தானு கிருஷ்ணாவுக்கு சொம்பு தூக்காது உங்களுக்கு இருந்து இந்த கொடியை போட்டுட்டு
உதவி திட்டங்கள் எல்லாம் என்ன மாதிரி போகுது?
இந்த கொடியை எடுத்து போட்டு சொம்பு தூக்கும், சிங்க கொடியை போட்டு சொம்பு தூக்கும் மணி கிருஷ்ணா. ரதனை விட்டுட்டு கிருஷ்ணாவுக்கு சொம்பு தூக்குறேன்னா நீ சிங்க கொடியை போட்டு தூக்கும்.
என்னன்னா என்னன்னா விளங்கல.
இந்த கொடியை எடுத்து போட்டு தூக்கும் கிருஷ்ணாவுக்கு சொம்பு.
அண்ணா கிருஷ்ணாக்கு கொஞ்சம் நீங்க கொஞ்சம்
ரதனை விடும், ரதனை விடும், ரதனை பத்தி கதைக்கல. இந்த கிருஷ்ணாக்கு சொம்பு கொண்டு வராதீங்க.
கொஞ்சம் பாடுங்க. கிருஷ்ணா கிருஷ்ணாக்கு வந்து இந்த கொடியை தூக்கி போட்டு நான் வேற ஐடிக்கு வேண்டாம். கிருஷ்ணா என்ன தப்பு செஞ்சவன், என்ன தப்பு செஞ்சவன்? நான் அதுதாங்க இந்த லைவ்ல
அண்ணா கதைக்காங்க. அண்ணா கிருஷ்ணாண்ட கதைக்காங்க, இதுல இருந்து கிருஷ்ணாண்ட கதைக்காங்க. லைவ்ல வந்து கிருஷ்ணாண்ட
இப்ப இவர் இருக்கிற
புளிய செய்தா புளிய செய்தா ஒத்துக்கொள்ளுங்க, புளிய செய்தா ஒத்துக்கொள்ளுங்க.
கிருஷ்ணாவுக்கு தொம்பு சொம்பு தூக்க வேண்டாம்.
ரதன் நீங்க கொள்ளடிச்ச காசுலாம் எங்க?
சும்மா கதை அப்படி அப்படி கதைக்காங்க. சும்மா அவற்ற லைவ்ல வந்து குழப்பாதீங்க. அந்த புள்ள பா இதாண்டி கொண்டு இதாண்டி உங்களால ஏழு மணி நேரம்
இல்ல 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 அண்ணா, நான் குழப்பல.
இந்த தம்பியை கதைக்கல.
ரதன்
அந்த தனு இருக்கிறாரല്ലോ, அவர்தான் வந்து இப்ப துவக்கினவர்.
கிருஷ்ணா என்ன புள்ள செய்தான்னு கேக்குற ஐயா, ஒரு மனசாட்சி இல்லையா உனா? கிருஷ்ணா என்ன புள்ள செய்தான்னு இத்தனை கோடி ரூபா வச்சுக்கிறான், என்னென்ன ஐயா கிருஷ்ணா காசு ஒரு மனசாட்சி இல்லையா?
அண்ணா, அதைத்தான் அதைத்தான் சொல்ல வரேன். இல்ல அ- அ- அதைத்தான் சொல்ல வரேன். இல்ல அ- அத
ஒரு உண்ட மனத்தோடு சொல்லுவாம இருக்கா?
இல்ல அதைத்தான் நான் சொல்ல வரேன், அதைத்தான் சொல்ல வரேன் அண்ணா. நான் பாலைவனத்துல வேலை செய்யறேன்.
பேருந்து அதைத்தான் சொல்ல வரேன், இதைத்தான் சொல்ல வரேன்.
அண்ணா கொஞ்சம் அண்ணா கொஞ்சம் கொஞ்சம் நிப்பாடுங்கண்ணா,
பேருந்து கதைக்கிறீங்க. கதையை விடுங்க, அந்த கதை அந்த டொப்பிக்கை விடுங்க ப்ளீஸ்.
கொஞ்சம் நிப்பாடுங்கண்ணா அண்ணா.
ஆட்டையும் கதையை கதைக்காங்க. அவன் தம்பின்னு
எந்த எந்த கதையை கேளுங்க.
இல்ல இப்ப இவர் சொம்பு தூக்கினபடியா தான் நான் இப்ப ஏறி வந்தேன்.
கதையா
நான் இந்த கொடியை போட்டுட்டு சொம்பு தூக்கினபடியா.
இல்ல எந்த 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 கதையை கேளுங்கண்ணா, எந்த கதையை கொஞ்சம் கேளுங்கண்ணா. நானும் சவுதியில இருக்கேன், பாலைவனத்துல இருக்கிறேன். எனக்கு என்ன நடக்குது எவ்வளவு நடக்குன்னு தெரியாது. குறிப்பிட்ட டைமுக்கு
அது தெரியாம கதைக்க கூடாது,
தெரியாது.
மட்டும் லைஃப் போடலாம் சரியா?
தெரியாம கதைக்க கூடாது.
ஏய் எல்லாம்
ஆ
அதைத்தான்
தெரிஞ்சோண்டு வாங்க
பொத்துங்கடா, அவன்
சொல்றேன்.
கதைக்கு.
கதைக்கணுங்கடா.
குறிப்பிட்ட குறிப்பிட்ட டைமுக்கு மட்டும்தான் நான் லைஃப் போடலாம். அதுவும் அது அந்த தம்பி போட்டுச்சுது. ஆனா இந்த லைஃப்ல
அப்ப ஏன் அந்த
எப்படி
ஏறி
தெரியாம கதைக்க வந்தீங்க?
போகுது பாலைவனத்துல? எப்படி கழுகு மேய்க்கிறீங்க அதை சொல்லுங்க முதல். எப்படி இருக்கு வெயில் வெக்கி எப்படி இருக்கு
விளங்கல
ஓகே, நன்றி, வணக்கம்.
அதை சொல்லுங்க முதல்.
அண்ணோ.
ரதன் கோவிக்காத,
நாங்க
தெரியாது எங்களுக்கு.
ஓகே, நான் போயிட்டு வரேன்.
பாலைவனத்துல கொஞ்சம் பாருங்க, பாலைவன
ஓகே.
என்னடா இது ரதனோட கதைக்கு வந்தவங்க தங்களோட கழுகு மேய்க்கிறாங்க ஒட்டகம் கழுகு.
பாலைவனத்துல கழுத மேய்க்கலன்னா கொஞ்சம் பாருங்க, பாலைவனத்துல கழுத மேய்க்கல. நாங்க நான் ஓடுற வண்டி தெரியுமா நான் உனக்கு? நீ பேச ஒரு மாதிரி கதைக்கப்படாது சரியா?
வண்டி ஓடுறீங்களா? சாரி, இல்ல இல்ல பாலைவனத்துல ஒட்டான் தான் மேய்க்கிறான்னு சொல்றாங்க, அதான் கேட்டேன்.
டிரைவர் டிரைவர் மார்களை பத்தி நீ ஒழுங்கா இங்க டிரைவர் மார்களை பத்தி நீ ஒழுங்கா இங்க டிரைவர் மார்களை பத்தி ஒழுங்கா நினைக்காது சரியா?
ஆ அண்ணன் கழுகு இங்க ஒட்டகம் மேய்க்கிறாங்க எப்படி நிப்பாட்டு பாரு, அவனை கதைக்க வேண்டாம்.
உன்னை எந்த ஒரு நாட்டுக்கு வந்தாலும் ஒரு டிரைவர் தான் கொண்டு போய் சேர்க்க போறான், அதை நினைச்சுக்கொள்ளு சரியா? நீ எந்த பெரிய கொப்பனா இருந்தாலும் எனக்கு பத்தி பயம் இல்லை, நான் மட்டக்களப்பான் சரியா? டிரைவர் மார்களை பத்தி நீ இப்படி கதைச்சிக்கப்படாது
என்ன மட்டக்களப்பான ஒரு மேல காய்க்கிறீங்க?
நானும் டிரைவர் ராணி ஐயா, நானும் டிரைவர் ராணி ஐயா. ஐயா நான் ஒரு நாளைக்கு எத்தனை மணி பதினெட்டு மத்தியாலம் வாகனம் ஓடுறேன் தெரியுமா?
அண்ணன் நீங்க நம்பரை போட்டு போற கதைங்க ரெண்டு டிரைவரும்
சரியா? இல்ல
ஆ
அவனை கதைக்க விடுங்க.
டிரைவர் சரி, டிரைவர் நம்ம ஸ்போர்ட்ட கதைக்கணும் சரியா? நீ என்னன்னா நீ டிரைவர் இப்படி நீ கதைக்கிற?
ஓ நீங்க புறா ரெண்டு பேரும் தனிப்பட கதைங்க, டிரைவிங் கதைகளை.
பாலைவனத்துல கழுத மேய்க்கிறது ஏன் கழுத மேய்க்கிற?
அண்ணன் நீங்க டிரைவர்
சொல்லுங்க.
சரி, மன்னிப்பு கேட்டாச்சு விடுக்கோ, மன்னிப்பு கேட்டாச்சு
ஆ ஆ மன்னிச்சு கொள்ளுங்க
நான் எவனுக்கும்
விடுங்கோ.
சரியா?
பயந்தாள் இல்லை, நான் எவனுக்கும் பயந்தாள் இல்லை.
ஓகே.
எனக்கு இருபத்தாறு இருபத்தி இருபத்தாறு வயசு, எனக்கு இருபத்தாறு வயசு.
நான் ஒரு வரைக்கும் பயந்தாள் இல்லையா சரியா? மன்னிச்சு கொள்ளுங்க. சரி கதைச்சா புள்ள ஓகே.
டிரைவரை பத்தி கதைச்சா இப்ப எந்த லைஃப்ல நான் டிரைவரை பத்தி கதைச்சா நான் முட்டுக்கட்டை போடுவேன். மா ஓக்க குண்டாவன் சவுதி எங்க நின்றாலும் நான் லொக்கேஷன் போட்டு நான்
இல்ல அது சரி, உங்களோட ஆட்டகம் விளாங்குது
நிப்பாட்டு அடி அடி தூக்கியாரி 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 தூக்கியாரி
சரியா?
ரதன் யாக்களை இறக்கி விடுறான், சண்டை அடிக்கிறாங்க.
தூக்கியாரி. அங்க போய் அங்க போய் நிக்கட்டும்,
ரதன்
அண்ணா சொல்லியாச்சு.
பாலைவனத்துல நிக்கட்டும் போ. பாலை
ரதன் யாக்களை இறக்குற எல்லாரையும்
ஓ இனி இனி அவருக்கு விளக்கம் சொல்லி மன்னிப்பு கேட்டாச்சு.
நண்பா அவசரப்படாம
புற ரெண்டு கத்தி கொண்டு
பாலை பாலைவனத்துல போய் நின்று ஓடட்டும் உங்க கதைய.
நீங்க இறக்கி விடுற. ரதன் யாக்களை இறக்கி விடுறான், கத்துற ஆக்களை கதைக்குறாங்க இல்ல.
இறக்காச்சு, லூசுல கதைக்காம ஒரு கூலன்னு குடிச்சு என்னன்னா சொன்னீங்க?
இந்த வேலைக்கு போகல இருக்கிறேன்.
பாலைவனத்துல போய் சாரி
இல்ல நான் மேல இருக்கிற ஆக்கள் மேல இருக்கிற அண்ணன் கிட்ட கொள்ளடிச்ச காசை என்ன செஞ்சீங்க? நான் என்னதான் கொடுத்தேன்? நானா
நீ ஆக்களை சண்டை விட்டுக்கு விட்டுட்டு பார்த்து கொண்டு இருக்கிற அவனுக்கு நான் மாறுவேன் டிரைவரையும் மொட்டை மேய்க்கிறாளே.
நீ அதுதான்
இறைக்குள்ள நான் தான் நான் விடுவேன்.
தனிப்பட தனிப்பட அட தனிப்பட கதைக்கிறான்டா அவன் நம்பரை கொடுத்து கதை கட்டுக்கும் டிரைவிங் கதைகளை.
அப்படி அப்படி இல்ல, அது அது நானும் கதைச்சா போலதான். நான் உண்மையான பாலைவனத்துல நிக்கிறேன்டேக்க அந்த ஒட்டகம் தானே மேய்க்கிறதா அப்ப அதைத்தான் கேட்டேன் நான் எப்படி என்று. நான் சும்மா நக்கலா கேட்கிறேன், உண்மையாவே எப்படி என்று தான் கேட்க வலிக்கிட்டது. அதுக்கு அந்த அளவுக்கு கோபம் வந்துட்டு
அதான் அது அவருக்கு அவருக்கு சூடாயிட்டது. நீங்கள் அப்படி கேட்டது
அது கோ கோபம் வந்துட்டுதோ.
அடுத்த அடுத்த இது வருது பாரா அடிக்க போறான். டேய், டேய், ஆ. எதுவா?
ஒரு ராதா பிரச்சனைக்கு வேற இல்லை ராதா, முதல்ல அதை அதை புரிஞ்சு கொள்ளுங்க சரியா? இந்த தேவையில்லாத விமர்சனங்கள் வரைக்குள்ள வந்து இப்ப ஒருத்தன் அப்படி கேட்கறான் இப்படி கேட்கறான்னு சொல்லிக்கலாம் கடுப்பாகிறது. இப்ப இவன் அங்க போய் கேட்கறான் இங்க போய் கேட்கறான், அப்ப இவன் மட்டும் மிஞ்ச கதைக்கணும். நான் கேட்டது உங்கள்ட்ட என்ன கேள்வி? நீங்கள் எடுத்தீங்களா இல்லையா, ஏன் எடுத்தீங்கன்னு தான் கேட்டேன் கேள்வி சரியா?
நான் ஏன் எடுத்தேன் உனக்கு?
அதுக்கு தேவையில்லாமல் மாறி மாறி விமர்சனங்கள் அது போல. அதுக்கு நீங்க என்ன ரக்கி விட்டது இன்னும்
அதுவா நம்ம ரெண்டு ஆனா
புதுசா எடுக்கணும்.
சொல்லு யாதுவா.
ரதன் பிரச்சனை எனக்கு இல்ல சரியா? இந்த வந்து நிக்கிறாக்களை என்ன ரக்கி விட்டுட்டு என்ன பத்தி கதைக்கிறாக்களை வச்சு கொண்டிருந்ததுதான் போல.
என்ன ரதன் தோட்டத்துக்கு போல அன்னைக்கு?
ஐயா எனக்கு நீ வேணாம் சரியா?
யாதவ் ஜாதவ் ரதனோட கதைக்க விடுங்க ஐயா.
நான் உ- உன்னோட பிரச்சனை.
எல்லாரும் மாறி மாறி.